சரி, இனிமேல் சாக்குப்போக்குகளை சொல்லி நேரத்தை வீணடிக்காமல் முன்னேற ஆரம்பிக்கலாம். இந்த உலகம் உங்களுக்காக தானாகவே மாறப்போவதில்லை, ஆனால் நீங்கள் மாறலாம். நாம் அனைவரும் சிக்கிக் கொண்டது போல் உணர்தல், ஈடுபாடின்றி இருத்தல் மற்றும் நம் குறிக்கோள்களை நோக்கி முன்னேறவில்லை என்பது போல் உணர்தல் என துவண்டு போய் இருந்திருப்போம். ஆனால் உண்மை என்னவென்றால், எப்போதும் உந்துதலுடன் இருக்க வேண்டும் என்பது அல்ல. ஒவ்வொரு நாளும் நிலைத்தன்மையுடன் செயல்படுவதே முக்கியம். உங்களிடம் ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் உள்ளது. அவற்றில் பெரும்பாலானவற்றை முக்கியமற்ற விஷயங்களுக்கு வீணடிக்கிறீர்கள். சமூக ஊடகங்களில் ஸ்க்ரோல் செய்யவும், தொலைக்காட்சி பார்க்கவும், இணையத்தில் உலாவவும் உங்களுக்கு நேரம் உள்ளது. ஆனால் புதிய திறன்களை கற்றுக்கொள்ளவும், உங்கள் குறிக்கோள்களில் பணியாற்றவும், உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்தவும் உங்களுக்கு நேரம் உள்ளதா? ஆம் என்பதே அதற்கு பதில். நீங்கள் ஒரு திட்டத்தை உருவாக்கி அதை பின்பற்ற வேண்டும். உங்கள் இலக்குகளை அடைய உங்களுக்கு உதவும் ஏராளமான வளங்கள் உங்கள் முன்னே கிடக்கின்றன. ஆன்லைன் படிப்புகள், வழிகாட்டிகள் மற்றும் சமூகங்கள். ஆனால் ஒரு விஷயம் உங்களை தடுக்கிறது. பயம். தோல்வியின் பயம், வெற்றியின் பயம், அறியாதவற்றின் பயம். நீங்கள் ரிஸ்க் எடுக்கவும், உங்கள் இலக்குகளை அடையத் தேவையான முயற்சியை செலுத்தவும் பயப்படுகிறீர்கள். உங்கள் இலக்குகளை அடைய ஒரே வழி செயல்படுவது மட்டும்தான். செயல்பட ஒரே வழி உங்களிடம் இருப்பதை வைத்து நீங்கள் இருக்கும் இடத்திலிருந்து தொடங்குவதுதான். அனைத்தையும் கண்டுபிடிக்க வேண்டிய அவசியமில்லை. நீங்கள் வெறுமனே தொடங்க வேண்டும். கடுமையான உழைப்பு உண்மையானது. அது வேடிக்கையானதும் அல்ல, அது உற்சாகமானதும் அல்ல, அது பிரபலமானதும் அல்ல. ஆனால் அதுதான் அவசியமானது. உங்கள் இலக்குகளை அடைய விரும்பினால் உழைக்கத் தயாராக இருக்க வேண்டும். உங்கள் நேரம், உங்கள் ஆற்றல் மற்றும் உங்கள் வசதி ஆகியவற்றை தியாகம் செய்ய தயாராக இருக்க வேண்டும். கடுமையான உழைப்பு பழைய முறையில் இருக்க வேண்டியதில்லை. உங்கள் இலக்குகளை வேகமாகவும் திறமையாகவும் அடைய உதவும் புதிய கருவிகள் மற்றும் வளங்கள் உங்களுக்கு கிடைக்கின்றன. வாய்ப்புகள் இல்லாததால் நீங்கள் போராடுவதில்லை. நீங்கள் அவற்றை பிடிக்கவில்லை என்பதால் நீங்கள் போராடுகிறீர்கள். நீங்கள் செயல்படுவதில்லை. நீங்கள் முயற்சி செலுத்துவதில்லை. நீங்கள் சூழ்நிலையின் பாதிக்கப்பட்டவர் அல்ல. நீங்கள் உங்கள் சொந்த செயலற்ற தன்மையினால் பாதிக்கப்பட்டவர். இனிமேல் சாக்குப்போக்குகளை சொல்லி நேரத்தை வீணடிக்காமல் முன்னேற ஆரம்பிக்க வேண்டிய நேரம் இது. இதற்கு நீங்கள் தயாரா? உங்கள் வாழ்க்கையை கட்டுப்படுத்தி உங்கள் இலக்குகளை அடையத் தயாரா? இனிமேல் சாக்குப்போக்குகளை சொல்லி நேரத்தை வீணடிக்காமல் முன்னேறத் தயாரா? ஆமெனில் இதைச் செய்வோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இறுதியில் அடுத்த ஆண்டு என் ஆண்டு என்று சொல்வதை நிறுத்தி, இந்த ஆண்டு என்னுடையது என்று சொல்லத் தொடங்குவோம். உங்கள் திறனை வெளிப்படுத்த உங்களுக்கு அதிகாரம் உள்ளது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். செயல்பட்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஐ சிறந்த ஆண்டாக மாற்ற வேண்டிய நேரம் இது.